மூளை வயதாவதை மாற்றியமைப்பது பற்றிய பல்வேறு ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருது. அந்த வகையில் வயதான மூளை நரம்பு ஸ்டெம் செல்களை மீண்டும் உருவாக்கும் திறனை பராமரிக்க உதவும் ஒரு முக்கிய புரதத்தை ஆராய்ச்சியாளர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். இது கற்றல் மற்றும் நினைவாற்றலுடன் நெருக்கமாக தொடர்புடைய ஒரு செயல்முறை என சொல்லப்படுகிறது. வயது தொடர்பான மூலக்கூறு மாற்றங்கள் இந்த மீளுருவாக்கம் செய்யும் திறனை எவ்வாறு சீர்குலைக்கின்றன என்பதையும், அறிவாற்றல் குறைந்து போவதை மெதுவாக்க இலக்காக கொள்ளக்கூடிய புதிய உயிரியல் பாதைகளை சுட்டிக்காட்டுகிறது என்பதையும் இந்த கண்டுபிடிப்புகள் வெளிப்படுத்துகின்றன என சொல்லப்படுகிறது. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தின் யோங் லூ லின் மருத்துவ பள்ளியின் விஞ்ஞானிகள் வயதான மூளை புதிய நரம்பு செல்களை உருவாக்கும் திறனை பராமரிக்க உதவும் ஒரு மூலக்கூறை அடையாளம் கண்டுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு நரம்பு ஸ்டெம் செல்களின் மீளுருவாக்கம் திறனை புதுப்பிக்க தோன்றும் ஒரு புரதத்தை மையமாக கொண்டுள்ளது. இது பொதுவாக வயதாகும் பொழுது மூளை செயல்பாடு குறைவதற்கு பங்களிக்கிறது. இந்த கண்டுபிடிப்பு முழுமையடையும் பொழுது வயதானவர்களுக்கு மூளை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு தீர்வளிக்கும் விதமாக அமையும் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வயதாகும் பொழுது மறதியால் பாதிக்கப்படக்கூடிய பெரியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் எனவும் சொல்லப்படுகிறது.